அனைவருக்கும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் தினம் வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி ஜூலை மாதம் நம்ம என்னென்ன நம்ம வீட்டில் அறுவடை இருந்தது. இந்த கத்திரிக்காயெலாம் பாருங்கள், ஐம்பத்தி ஏழு வகை கத்திரிக்காய் இருக்குன்றது எனக்கு இன்றைக்கி தாங்க தெரிஞ்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, இத்தனை கத்திரிக்காய் இருந்திருக்கு நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் பார்வைக்கு இந்த கத்திரிக்காயெலாம் வரிசைப்படுத்தியிருக்கேன். அப்படியே நம்ம வீட்டில் என்னென்ன இருக்குன்றது அதுவும் வரிசைப்படுத்தியிருக்கேன் நான். இது எல்லாமே வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற எல்லா வகையான ஐம்பத்தேழு வகையான கத்திரிக்காய். எவ்வளோ கத்திரிக்காய் வெரைட்டி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, இவ்வளோ நாள் எனக்கு ஆனால் தெரியலங்க. ஃபஸ்ட் டைமாக ஐம்பத்தேழு வகை வரட்டி வெரைட்டி இருக்குன்றதை நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, உங்களுக்கும் அப்படியே காட்டலான்னு சொல்லி அதை ஒரு வீடியோவாகவே நான் எடுத்துட்டேன். நான் நான் இவ்வளோ தூரம் இந்த கத்திரிக்காய் பார்த்ததில் நம்ம வீட்டில் ஏழு வெரைட்டி தாங்க நான் வச்சுருக்கேன் இப்போதைக்கு. இதுக்கு விதையெல்லாம் நிறையா போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம் என்னென்ன வெரைட்டி எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்கன்னு. ஆனால் இப்போதைக்கு நம்ம வீட்டில் செவன் வெரைட்டி ஆஃப் பிரிஞ்சால்ஸ் தான் இருக்குது. ஒவ்வொரு கத்திரிக்காய் ஒவ்வொரு சைஸும் ஒவ்வொரு மாடலாகவும் இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கா மாதிரி. எவ்வளோ எவ்வளோ நீட்டு ப கத்திரிக்காய்லாம் இருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம வீட்டில் இல்லைங்க. இது எல்லாமே வந்து வெரைட்டி இருக்குன்றதை நீங்களும் தெரிஞ்சுக்கிங்க. தெரியாதவங்க தெரிஞ்சவங்களுக்கு ஓகே. அதனால் நான் வீடியோவாக இதை போட்டிருக்கேன் நான். அப்படியே வாங்க, இவங்களெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம தோட்டத்துலேயும் என்னென்ன இருக்குன்றதை அப்படியே பார்க்கலாம். இந்த பாருங்கள், இதெல்லாம் நம்ம தோட்டத்து கத்திரி செடி. இது நீங்கள் செடி பாருங்கள். கடைசியாக நம்ம வீட்டில் எத்தனை வகை கத்திரிக்காய் இருக்குன்னு நான் அது வந்து இமேஜஸ் வச்சுருக்கேன், அது பாருங்கள்.
இப்போதைக்கு வந்து நாலு வெரைட்டி ஆஃப் கத்திரிக்காய் தான் பிஞ்சு விட்டுருக்கு. ஆனால் நம்ம செடிகள் வந்து ஏழு விதமான கத்திரி செடி வளர்ந்து வந்திருக்காங்க. இன்னும் நிறைய சீட்ஸ் போட்டு எல்லாம் குட்டி குட்டியாக இருக்காங்க. வேலூர் கத்திரிக்காய், வெள்ளரிக்காய் பாருங்கள். அவங்களும் ரெண்டு விதமான வெள்ளரிக்காய் நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி காய்ச்சிருக்காங்க.
போடு சாந்தி, நான் அடிக்கிறேன்.
ரெண்டு செடியில் ஒன்று ஒன்று சின்ன சின்ன பிஞ்சுகள் நிறையா இருக்குது. இது ஒரு வெள்ளரிக்காய், அது ஒரு வெள்ளரிக்காய், ரெண்டு சைஸு. இந்த கத்திரிக்காய் தாங்க இப்போ நம்ம தோட்டத்தில் காய்ச்சிக்கிட்டு இருக்கிற கத்திரிக்காய். சைனீஸ் பர்பிள் கத்திரி, திருச்செங்கோடு பூனை தலை கத்திரி, உஜாலா கத்திரி கரூர், முள் கத்திரி, ஊதா கத்திரி, கொத்து கத்திரி, இவ்வளோதாங்க. இது மட்டும்தான் நம்ம தோட்டத்தில் இப்போ பூத்துட்டுருக்காங்க. அப்படியே வாங்க, இன்றைக்கி தோட்டத்துக்கு போன உடனே மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கணும் போல் இருந்தது. எல்லாத்துலேயுமே மஸ்மிலானும் வெள்ளரிக்காவும் இருந்ததுங்க நம்ம போட்ட அத்தனை செடிகள்லையும். பார்த்த உடனே சந்தோஷத்தில் ஒன்றாந்தேதி அதுவும் இவ்வளோ ஒரு சந்தோஷமான்ற மாதிரி ஆயிடுச்சு. பூக்கள் ஒரு பக்கம் கொத்து கொத்தாக கொடுக்குறாங்கனாலும் காய்கறிலாம் நம்ம ஆடி பட்டத்தில் கிடைக்குன்றது ஆணி பட்டத்துலேயே கிடச்சிடுச்சிங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டு க்ரோத்தில் வந்திருக்காங்க எல்லாரும். ஆக்சுவலாக இந்த சீட்ஸ் இப்போ நான் கை வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த சீட்ஸ் நான் வந்து கடையில் ஒரு மாட்டு வண்டியில் வாங்கின வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். அதனுடைய கொட்டையை போட்டது தாங்க வந்திருக்கு. முலாம்பழம் சொல்லுவாங்க இது. வெயில் நேரம் ரொம்ப கரெக்டாக நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியல, கிளார் அடிக்குது. ஒவ்வொரு செடியிலையுமே இருந்தது இன்றைக்கி. இன்றைக்கி இந்த செடியில் முதல் பூங்க, அதனால தான் அந்த பூவை உங்களுக்கு காட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், மஸ்மிலான் தான் இதுவும். அந்த லைனாக பிஞ்சு இருக்குது, நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பிஞ்சாகவே இருக்குது. ரெண்டு கையிலையுமே நான் பிடிச்சிருக்கேன்.